Hi friends, welcome to our channel Kaarakuzhambu. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெண்டைக்காய் தயிர் குழம்பு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா கழுவி கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு இந்த போல் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்க ஆரம்பிக்கணும். வெண்டைக்காய் குழம்புல வேகாது, இதிலே தான் வெந்துடும். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போது வெண்டைக்காய் ஒரு சைடு அடுப்பில் சிம்மில் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 மணி நேரம் 2 ஸ்பூன் பச்சரிசியும் 2 ஸ்பூன் துவரம் பருப்பும் கழுவி ஊற வச்சுருந்தேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ காரத்துக்கு 4 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆமாம், மஞ்சத்தூளையும் இதிலே சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரப்பாக இது போல் அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு வெண்டைக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காவை இறக்கிடலாம். நம்ம இந்த அளவுக்கு வெந்து வந்தால் தான் குழம்புல அந்த கொலகொலப்பு தன்மையும் இருக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த குழம்பு நம்ம வெயில் டைமில் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் சேர்க்குறதுனால நமக்கு முட்டி வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குழம்ப நம்ம தாளிக்கிறதுக்கு தான் இந்த எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன் நான். சும்மா இது ஃப்ளேவருக்காக தான். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலா சேர்க்கும்போது அடுப்பை ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கனால இந்த மசாலா கட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ நான் இதில் 2 டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இந்த குழம்புக்கே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கைவிடாமல் இதை நல்லா இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துருக்கோமே கொல கொழப்பு தன்மைலாம் வரும்னு சொல்லிவிட்டு நீங்கள் பயப்படாதீங்க. நான் செஞ்ச மாதிரி இந்த மெத்தட்லேயே செய்யுங்க, உங்களுக்கு அந்த மாதிரி வர வாய்ப்பே இல்லை. வெண்டைக்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. இப்போ நான் ஒரு 1/2 லிட்டர் அளவு தயிர் எடுத்து விஸ்க வச்சு நல்லா கலந்து வச்சுருந்தேன் கட்டியாக. அதையும் நம்ம இப்போ குழம்புல சேர்த்தாச்சு. தயிரை சேர்த்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான வெண்டைக்காய் தயிர் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Bye friends.